பிரிந்தவர்கள் சேர்ந்தால் தலைமை பறிபோகும் என இபிஎஸ்க்கு பயம் என அதிமுக எம்எல்ஏ பரபரப்பாக பேட்டியளித்துள்ளார். அதிமுகவில் கட்சி மற்றும் தொண்டர்கள் நலன் கருதி அமைப்பு செயலாளர் செங்கோட்டையனை இயக்கி வரும் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மௌனம் கலைந்து வெளியில் வந்து குரல் எழுப்ப வேண்டும் என குன்னம் தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ ராமச்சந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளரும் ஈரோடு மாவட்ட செயலாளருமான முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் ஒருங்கிணைப்பது குறித்து எனது கருத்தை பத்திரிகையாளர் முன்னிலையில் எடுத்துரைத்தார். இந்த நிலையில் Sengottaiyan கூறியுள்ளதை ஏற்று கட்சி தொண்டர்கள் ஒருங்கிணைக்க edappadi Palaniswami மறுத்துவிட்டால் தமிழகம் முழுவதும் ops அணியின் சார்பில் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் அனுமதியுடன் வேட்பாளர்களை நிறுத்துவோம் என்று குன்னம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ RT Ramachandran தெரிவித்துள்ளார். கவர்ச்சியான ஆளுமை மிகுந்த தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவருமே கட்சியின் தேர்தல் வெற்றியை மட்டும் கருத்தில் கொண்டு பிரிந்தவர்களை நேரில் சென்று அழைத்து பேசி கட்சியை பலப்படுத்திய நிலையில் தற்போது அதுபோல ஆளுமை இல்லாத edappadi Palaniswami கட்சியை கைப்பற்றுவதில் மட்டுமே குறியாக இருப்பதன் நோக்கம் புரியவில்லை. அப்படி அவர் பிடிவாதமாக இருந்ததால் தான் கடந்த 4 தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. அதுபோல 2026 தேர்தலிலும் அதிமுக தோல்வியை சந்திக்கும் என்றார். பிரிந்தவர்கள் சேர்ந்தால் தனது தலைமை பறிபோகும் என்ற பயத்தில் தன்னம்பிக்கை இல்லாது edappadi Palaniswami இதுபோல நடந்து கொள்கிறார் என்றும் விமர்சித்துள்ளார். 2019இல் பாஜகவுடன் கூடவே இருந்து பாஜக தோற்க edappadi காரணமானார். ஆனால் தற்போது 2026 தேர்தலில் பாஜக ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்புகிறது. அதற்கு எடப்பாடியார் ஒத்துவரவில்லை என்றால் அண்ணாமலை வழியில் தினகரன் ops உடன் பாஜக இணைந்து கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்தித்து எடப்பாடியார் தனித்து விடப்படவும் வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார்.